சென்னையில் வெயில் தாக்கம் அதிகரித்த நிலையில் பொதுமக்கள் வெப்பத்தை சமாளிக்கும் வகையில் ஐசிடபிள்யூஓ மற்றும் அபய்தான் அறக்கட்டளை சார்பில் ஐசிடபிள்யூஓ நிறுவன செயலாளர் ஏ ஜே ஹரிஹரன் அவர்களின் ஏற்பாட்டில் சென்னை அண்ணா நகர் மேற்கு பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி ஏசியாட் காலனி அருகே ஏசியாட் காலனி நலச்சங்க செயலாளர் எஸ் ஜெயபிரகாஷ், ஏசியாட் காலனி நலச்சங்க குழு உறுப்பினர் பி ராஜன் ஆகியோர் முன்னிலையில் புதிய வாட்டர் கூலர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஜூப்ளி ஹவுசிங் பிரைவேட் இயக்குநர் lion doctor A R Dharmalingam அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய வாட்டர் கூலரை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, முலாம்பழம் மற்றும் குளிர் தண்ணீர் பாட்டில்கள் ஆகியவற்றை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் லயோலா கல்லூரி, பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், அவிச்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், சட்டப்பள்ளி சென்னை மற்றும் ஹோச்சுல் ஃபார்வாங்கன் பல்கலைக்கழகம் பெர்லின், ஜெர்மனி ஆகியவற்றின் ஐசிடபிள்யூஓ பயிற்சி மாணவர்கள் பலர் உடனிருந்து தன்னார்வ தொண்டு செய்தனர்.
அன்பு நண்பர் ஹரிஹரன் சார் அவர்களுடைய தலைமையில் ஐசிடபிள்யூ சார்பாக அபைதன் மூலமாக ஒரு அரிய மக்களுக்கு பயன்படக்கூடிய, உண்மையிலேயே இந்த கோடை காலத்தை மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தன்னால் முடிந்த காரியத்தை, நல்ல உதவியை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தின் பேரில் அவர் எடுத்துக்கொண்ட சீரிய முயற்சியில் இங்கே மோர், அதாவது குளிர்நீர் குளிர்நீர் அங்கே ஒரு இதை திறந்து வைத்தோம். அதை இலவச குடிநீர் குடிநீர் அது இல்லாமல் இலவசமாக தர்பூசணி மற்றும் மோர் போன்ற நல்ல பானங்களை மக்களுக்கு அளித்து அவர் ஆற்றுகின்ற இந்த பெரும்பணிக்கு நாங்கள் எங்கள் எங்களுடைய தெருவிலே தான் அவர் பணியை நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கின்றார். பல்வேறு நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த இதை நிகழ்ச்சிகளிலே நானும் அவருடன் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு இந்த நல்ல நாளிலே எனது அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட பேரு ஏ ஜே ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் ஐசிடபிள்யூ. எங்கள் நிறுவனத்துடன் இணைந்து அபய்தன் ட்ரஸ்ட் நியூ டெல்லி, இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து சென்னையில இந்த சூரிய வெப்பத்தினால அவதிப்படுபவர்களுக்கு ஒரு குளிர்பானங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். கடந்த நாலு நாட்களா அது செய்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த பட்டர் மில்க்கும் கோல்டு வாட்டரும் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு doctor lion R A R Dharmalingam அவர் வந்து ஒரு வாட்டர் கூலரை இனாகிரேட் பண்ணியிருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஏசியாட் காலனி அவங்களுடைய ஸ்பேஸையும் கொடுத்து அவங்களுடைய அஹ், உ- உறுப்பினர்கள், அவங்களுடைய அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரர்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணி இந்த வாட்டர் கூலரை பண்ணியிருக்கோம், இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெய்லி வந்து ஒரு நானூறு பேருக்கு பட்டர் மில்க்கும் ஒரு இரநூத்தம்பது பேருக்கு வாட்டர் பாட்டில், கூல் வாட்டர் கொடுக்குறோம். அது வந்து அனைத்து நிறுவனங்கள் சார்பாக, குறிப்பாக பத்திரிகை துறையினருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.